வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வரும் பனிரெண்டாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல், முதலமைச்சர் தலைமையில் கூடிய அமைச்சரவை கூட்டம். புதுவையில் ஒரே இரவில் வெவ்வேறு இடங்களில் கடைகள் உடைப்பு, வியாபாரிகள் அச்சம். பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், புதுவையில் பரபரப்பு. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வவ்வால்களுக்கு உணவளிக்கும் சமூக சேவகர், இரவில் வாழைப்பழம் சாப்பிட படையெடுக்கும் வவ்வால்கள். இனி விரிவான செய்திகள். வரும் பனிரெண்டாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதை முன்னிட்டு அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் இன்று கூடியது.
தமிழகம் மற்றும் புதுவைக்கான சட்டமன்ற தேர்தல் இந்த மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுவையில் நடப்பாண்டு முழுமைக்கான பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது. இதற்கு பதிலாக அரசின் நான்கு அல்லது ஐந்து மாத செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். இதற்காக வருகின்ற பனிரெண்டாம் தேதி புதுச்சேரி சட்டசபை கூடுகிறது. அன்றைய தினம் முதலமைச்சரும் நிதி அமைச்சருமான ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் கூடுதல் செலவினங்களுக்கு சட்டசபையில் ஒப்புதல் கோரப்படுகிறது. இது தொடர்பாக விவாதிக்க முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் சட்டசபையில் உள்ள கேபினெட் அறையில் இன்று பிற்பகல் கூடியது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், ஜான்குமார், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள், இயக்குநர்கள் இதில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இடைக்கால பட்ஜெட் கூடுதல் செலவின தொகை நிர்ணயிக்கப்பட்டது.
புதுவையில் ஒரே இரவில் வெவ்வேறு இடங்களில் கடைகளை உடைத்து திருட முயற்சி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுவை காமராஜர் சாலையில் பிரபல செல்போன் கடை உள்ளது. இந்த செல்போன் கடையை இன்று காலை வழக்கம் போல திறக்க வந்த ஊழியர்கள் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அவர்கள் உடனே பெரியகடை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பெரியகடை போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். தடயவியல் நிபுணர்களும் வந்து தடயங்களை சேகரித்தனர். இதனையடுத்து செல்போன் கடையில் கடை உரிமையாளர் கணக்கெடுத்த பிறகே எத்தனை செல்போன்கள் திருடு போயுள்ளது என்பது குறித்து தெரிய வரும் என்று போலீசார் கூறினர். இதனிடையே அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு மருந்தகத்தின் பூட்டை உடைத்து அதிலிருந்த பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கம், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களையும் மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதேபோல உருளையன்பேட்டை காவல் சரகத்திலும் ஒரு நகைக்கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் திருட முயன்றதாக கூறப்படுகிறது. ஒரே இரவில் புதுவையில் பல்வேறு இடங்களில் மர்ம கும்பல் கைவரிசை காட்டியிருப்பது வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அந்தந்த காவல் சரக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி தலைமை செயலகம் அருகில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரக அலுவலகத்தில் காலை இமெயில் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர்.
இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை காவல் நிலைய போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர். இதனால் பிரெஞ்சு துணை தூதரகம் அருகே பதட்டமான சூழல் காணப்பட்டது. மேலும் முழு சோதனைக்கு பிறகே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தூதரகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே நீண்ட சோதனைக்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரிய வந்தது. புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக முதலமைச்சர் வீடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலகங்களுக்கு மர்ம நபர்கள் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வருகின்றனர். ஆனால் புதுச்சேரி போலீசார் இதுவரைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வவ்வால்களுக்கு உணவு அளித்து வரும் சமூக சேவகர் குறித்து தற்போது காணலாம்.
புதுச்சேரி அடுத்த கன்னியக்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தாமரை கிருஷ்ணன். சமூக ஆர்வலரான இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் வாழை மரங்களை வளர்த்து வந்தார். அந்த மரங்களில் உள்ள வாழைப்பழங்களை உண்பதற்காக வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தது. திடீரென்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட புயல் காரணமாக அனைத்து வாழை மரங்களும் சேதமானது. வவ்வால்கள் உணவின்றி தவித்த நிலையில் செந்தாமரை கிருஷ்ணன் தனது வீட்டிற்காக வாழைப்பழங்களை வாங்கிச் சென்றுள்ளார். அப்போது அதனை சில வவ்வால்கள் சாப்பிடதைக் கண்டு நெகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகு வவ்வால்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்த அவர் தினமும் வாழைப்பழம் வாங்கிச் சென்று தனது தோட்டத்தில் நின்று விசிலடித்தால் வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரது கையில் இருக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு சென்றது. அன்றிலிருந்து இன்று வரை தனக்கே உணவில்லாவிட்டாலும் வவ்வால்களுக்காக தினமும் அவர் வாழைப்பழத்தை வாங்கி வந்து சாப்பிட வைத்து வருகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழங்களை சாப்பிட்ட வவ்வால்கள் செந்தாமரை கிருஷ்ணனிடம் செல்லமாக பழகத் தொடங்கின. அதன் பிறகு அவர் வாழைப்பழத்தை உரித்து கையில் வைத்து விட்டால் அவர் கை மீது அமர்ந்து வவ்வால்கள் தினமும் வாழைப்பழத்தை உண்டு பசியாறுகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக வவ்வால்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற செந்தாமரை கண்ணனின் மனிதநேயம் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
குடியிருப்பு பகுதிகளில் உள்ள ரெஸ்டோ பார்களை அகற்றக் கோரி ஜேசிஎம் மன்றத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாகூர் கொமத்தான்மேடு பகுதியில் குடியிருப்பு சூழலில் புதியதாக ரெஸ்டோ பார் துவங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி அந்த ரெஸ்டோ பார் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அந்த பாரை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். குடியிருப்பு பகுதிக்குள் மது விற்பனை நடைபெறுவது சமூக அமைதிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றும் இளைஞர்கள் மற்றும் குடும்பங்களின் வாழ்க்கை முறையில் எதிர்மறை தாக்கத்தை உருவாக்குகிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் போராட்டக்காரர்களுடன் பாகூர் காவல் நிலையத்திற்கு சென்று உதவி ஆய்வாளரை சந்தித்து மனு அளித்தார். ரெஸ்டோ பார் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து அகற்ற வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உதவி ஆய்வாளர் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இதுகுறித்து தேசிய மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கூறும்போது, தனது தொகுதி மக்களுடன் இணைந்து போராட்டம் நடத்தியதாகவும் இந்த ரெஸ்டோ பார் இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தையும் சமூக சூழலையும் கெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை என்றும் குடியிருப்பு பகுதியில் இத்தகைய பார்களை இயங்க அனுமதிக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுவை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இவர் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அவரது பிறந்த நாளை தொகுதி முழுவதும் பல்வேறு கிராமங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கி அவரது ஆதரவாளர்களும் கொண்டாடினர். சொந்த ஊரான செல்லிப்பட்டில் உள்ள தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து திருவண்டார் கோவிலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சநதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சுவாமி தரிசனம் செய்த அவர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கொத்தபுரிநத்தம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள் பட்டாசு மற்றும் அதிர்வேட்டுகள் முழங்க வரவேற்று ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அங்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை அவர் தொடக்கி வைத்தார். பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் ஜான்குமார், உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மாவட்ட தலைவர் கண்ணபிரான் ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு பொன்னாடை மற்றும் ஆள் உயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். ஜேசிஎம் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர்.
நெல்லித்தோப்பு தலைவர் விஜயராஜ் தனது பிறந்த நாளையொட்டி அமைச்சர் ஜான்குமாரிடம் ஆசி பெற்றார்.
புதுவை காமராஜர் நகர் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜ் இவர் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இதனையொட்டி சாரம் ஸ்ரீ முத்து விநாயகர் சுப்பிரமணிய சுவாமி நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. முன்னதாக அவர் அமைச்சர் ஜான்குமாரை சந்தித்து ஆசி பெற்றார். இதில் சாரம் வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஷேர் மார்க்கெட்டில் அதிக லாபம் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி மூலக்குளம் போஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர வடிவேலு, ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்பு துறை பொறியாளர். இவர் ஓய்வு பெற்று வந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டிங் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்போது அவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு ஷேர் மார்க்கெட்டிங் ட்ரேடிங்கில் முதலீடு செய்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் சுந்தர வடிவேலுவை இணைத்து அந்த குழுவில் இருந்தவர்கள் தங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக லாபம் கிடைப்பதாக போலியாக பதிவிட்டு வாட்ஸ்அப் குழுவில் நாடகமாடி சுந்தர வடிவேலுவின் பணத்தாசையை தூண்டியுள்ளனர். இதனை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்த ஷேர் மார்க்கெட்டிங் ட்ரேடிங்கில் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அவர் முதலீடு செய்த பணத்திற்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக அவரது கணக்கில் காட்டியுள்ளது. அந்த பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. மோசடி நபர்களை தொடர்பு கொள்ள அவர் முயற்சித்த போது லாப பணத்தை எடுக்க பல்வேறு கட்டணங்களின் பேரில் கூடுதல் பணம் செலுத்தும்படி கூறியுள்ளனர். அதன் பிறகுதான் அவர் தான் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
உருளையன்பேட்டை தொகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பை சீரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி குபேர் நகர் வார்டு கோவிந்தசாலை பகுதியில் உள்ள சின்ன பொய்கை அந்தோனியார் கோவில் தெரு அரசு அடுக்குமாடி குடியிருப்புகள் சிதிலமடைந்தும் சேதமடைந்தும் கழிவுநீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதா. இதனை சீரமைத்து தருமாறு சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். அவரது முயற்சியின் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள நூற்று இருபது வீடுகளையும் ஆய்வு செய்யப்பட்டு ஒரு கோடியே எழுபது லட்சத்து அறுபதாயிரம் செலவில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. சின்ன பொய்கை அந்தோனியார் கோவில் தெரு அரசு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. குடிசை மாற்று வாரிய தலைமை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் உதயகுமார் மற்றும் குடிசை மாற்று வாரியத்தை சேர்ந்த அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர்.
கொசு உற்பத்தியை தடுக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுவை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநிலம் முழுவதும் கொசு தொல்லையால் மக்கள் துயரத்தில் இருந்து வருகின்றனர். பருவமழை காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் கொசு உற்பத்தி அதிக அளவில் உருவாகியுள்ளது. கொசுக்கடியால் மக்கள் டெங்கு, மலேரியா, வைரல் காய்ச்சல் என்று பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகின்றனர். தேர்தலை முன்னிறுத்தி அவசரமாக சாலை வடிகால் பணிகள் செய்யப்படுவதால் ஆங்காங்கே சேரும் சகதியுமாக தண்ணீர் தேங்கி கொசு உற்பத்தி அதிக அளவில் ஏற்பட்டுள்ளது. வாய்க்கால்கள் சரிவர தூர்வாரப்படாததால் கழிவுநீர் தேங்கி அதிக அளவில் கொசு உற்பத்தியாகிறது. கொசு ஒழிப்பு மருந்தினை கழிவுநீரில் தெளிக்க வேண்டிய மலேரியா கட்டுப்பாட்டுத்துறை செயல் இழந்துள்ளது. மருத்துவமனைகளிலும் போதிய படுக்கை வசதி இல்லை. மக்கள் உயிர் நலன் சம்பந்தமான இந்த பிரச்சனையில் ஆளும் அரசும் சுகாதாரத்துறையும் அலட்சியத்துடன் இல்லாமல் போர்க்கால அடிப்படையில் கொசு உற்பத்தியை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி எல்லை பகுதிகளான மதகடிப்பட்டு, கன்னியக்கோவில், கனகச்செட்டிக்குளம், திருக்கனூர் பகுதிகளில் மதுக்கடைகள் அதிக அளவில் உள்ளது. அந்த பகுதியில் உள்ள மதுக்கடைகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமன்றி தமிழகத்தை சேர்ந்த பலரும் மது அருந்தி செல்வது வழக்கம். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் ரெஸ்டோ பார் உள்ளது. இங்கு இரு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தகராறில் வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளியும் கொலை செய்யப்பட்டவரும் தமிழக பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவம் ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதி மக்களிடையில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. ரெஸ்டோ பார் என்ற பெயரில் மதுபான விற்பனை அங்கு நடைபெறுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. உடனடியாக மது விற்பனையை நிறுத்துவதுடன் ரெஸ்டோ பாருக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களுடன் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டார். அங்கு துணை ஆணையர் மேத்யூவிடம் மதுக்கடையை அகற்றக் கோரி அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து ஆலங்குப்பம் பகுதியில் இருந்து ரெஸ்டோ பார் அகற்றப்படும் என்று துணை ஆணையர் தெரிவித்தார். இதேபோல புதுச்சேரி மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுபான கடைகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
நல்லாட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும் என்று லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். Democratic Organisation for Civic Knowledge சார்பில் Puducherry Outlooking Conclave Currency Realities Future Vision என்ற தலைப்பில் முக்கிய கருத்தரங்கம் புதுச்சேரி ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரியின் தற்போதைய சமூக, நிர்வாக மற்றும் வளர்ச்சி நிலைகளை ஆய்வு செய்து அதன் எதிர்கால வளர்ச்சி பாதையை வடிவமைக்கும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதுச்சேரியின் எதிர்கால வளர்ச்சிக்கான முழுமையான திட்ட வரைபடம், நல்லாட்சி, கல்வி மேம்பாடு, சமூக முன்னேற்றம் மற்றும் நிர்வாகத்திறன் உயர்வு குறித்து விரிவாக பேசினார். நல்லாட்சி மக்களின் மகிழ்வால் அளவிடப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். மாணவர்களாக இருக்கும் காலத்திலேயே பல கனவுகள் உண்டு என்றும், ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு உருவாகுவதில்லை என்றும் அவர் கூறினார். நமக்கு நல்ல தலைவர்கள் தேவை, நம் ஊரையும் சிங்கப்பூர் போல மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் தான் அரசியலுக்கு வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். நல்லாட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும் என்றும், தரமான கல்வி, சிறந்த மருத்துவ வசதிகள் போன்ற அடிப்படை உரிமைகள் இனி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் தற்போது ஒரு யூனிட் மின்சாரம் பதினோரு ரூபாய் முதல் பதிமூன்று ரூபாய் வரை வழங்கப்படுவதாகவும், சொந்த மின் உற்பத்தி மூலம் அதை நான்கு ரூபாய்க்கு வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் அரசு பட்ஜெட்டில் இரண்டாயிரம் கோடி வரை சேமிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். சிங்கப்பூர் நகர கட்டமைப்பில் பங்காற்றிய நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் அனுபவமுள்ள கட்டுமான நிறுவனத்துடன் இணைந்து புதுச்சேரிக்கான நகர மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும், தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கருக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர் தனது பிறந்தநாளை கொண்டாடினார். அவருக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கருக்கு அவர் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார். தேசிய இளைஞர் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவி தனுஸ்ரீக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி அவுட்லுக் நிகழ்வில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு உரையாடல் நிகழ்த்தினார். நிகழ்ச்சி லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மகளிர் பொறியியல் கல்லூரியின் கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் இரண்டாம் ஆண்டு பயிலும் தனுஸ்ரீ தேசிய இளைஞர் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழ் பண்பாட்டுத்துறை வழங்கும் இளைஞர் ஊக்க விருதிற்கு தேர்வானதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெல்லி இளைஞர் விழாவில் புதுச்சேரியை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்குமான சாதனைகளுக்காக மேடையில் அவருக்கு சால்வை அணிவித்து லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கௌரவித்தார். இரண்டு முறை தேசிய அளவில் புதுச்சேரியை பிரதிநிதித்துவப்படுத்திய இந்த தருணம் பெருமைக்குரியதாக அமைந்தது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வரும் பனிரெண்டாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல். முதலமைச்சர் தலைமையில் கூடிய அமைச்சரவை கூட்டம். புதுவையில் ஒரே இரவில் வெவ்வேறு இடங்களில் கடைகள் உடைப்பு, வியாபாரிகள் அச்சம். பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், புதுவையில் பரபரப்பு. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வவ்வால்களுக்கு உணவளிக்கும் சமூக சேவகர், இரவில் வாழைப்பழம் சாப்பிட படையெடுக்கும் வவ்வால்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.